Welcome to My Dream IAS Academy. நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th standard. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது அஞ்சாவது லெசன், நாகரிகம் தொழில் வணிகம் நாடென்ப நாட்டின் தலை. உரைநடை மதராசப்பட்டினம், செய்யுள் தெய்வமணி மாலை, தேவராம், அகநானூறு, துணைப்பாடம் தலைக்குளம், இலக்கணத்தில் படிமம். இதோட 1 மார்க் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 105 எடுத்துக்கோங்க. அதில் இயல் 5 நாடென்ப நாட்டின் தலை, நாகரிகம் தொழில் வணிகம். பேஜ் நம்பர் 124 எடுத்துக்கோங்க. அதில் இலக்கண தேர்ச்சிக்கோள். ஃபஸ்ட் கொஸ்டின், படிமம் என்பதன் பொருள். படிமம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இ காட்சி. அடுத்த கொஸ்டின் ரெண்டாவது, காலை இளம் வெயில் நன்றாக மேய துன்புற்று துள்ளி வரும் புதுவெயில் இக்கவிதையில் டேஷ் பயின்று வந்துள்ளது. இந்த கவிதையில் என்ன பயின்று வந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆ வினைப்படிவம். மூணாவது கூற்று, உவமை உருவகம் போல படிமமும் வினை பயன் மெய் உரு ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். காரணம், எவ்வகையான படிமமாக இருந்தாலும் அது காட்சி வழியே கருத்தினை விளக்குவதில்லை. ஆன்சர் ஆ கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று, இதோட கூற்று வந்து சரின்னு சொல்லியிருக்காங்க, காரணம் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது மெய்ப்படிமத்திற்குரிய பாடலை தேர்வு செய்க. ஆன்சர் இ பாசி மாலை கண்ணும் சிவப்பும் கோட்டு கழுத்தும். அஞ்சாவது கொஸ்டின், மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்துகிறது. இதில் எவ்வகை படிவம் வெளிப்படுகிறது? இதில் எவ்வகை படிவம் வெளிப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மெய்ப்படிவம். பேஜ் நம்பர் 125 எடுத்துக்கோங்க. அதில் நம்மை அளப்போம் பலவுள் தெரிக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இ ஆ இ இ அனைத்தும்.
இதில் இருக்க அனைத்தும் சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம் காரணமாகும். இது மூணுமே காரணம்தான். ரெண்டாவது கூற்று, இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம், கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. ஆன்சர் இ, கூற்றும் சரி காரணமும் சரி. இதில் கூற்றும் சரியாக கொடுத்துருக்காங்க, காரணமும் சரியாக கொடுத்துருக்காங்க. மூணாவது பொறுத்துக. திருநெல்வேலிக்கேணி ஆறு, அதுக்கு நேராக மாவல்லிபுர செலவு. பக்கிங்காம் கால்வாய், அதுக்கு நேராக கால் கோடாரி. பல்லாவரம் அருங்காட்சியகம், எழும்பூர், கூவம். ஆன்சர் வந்து இ 4 1 2 3. நாலாவது உளவென்று வைத்து புறமொன்று பேசுவர். இத்தொடர் உணர்த்தும் பண்பு, இந்த தொடர் உணர்த்தும் பண்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இ முரண் பண்பு. அஞ்சாவது விழியறி ஞாமலி, இதில் குறிப்பிட்டுள்ள விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இ நாய். பேஜ் நம்பர் 126 எடுத்துக்கோங்க. அதில் மொழியை ஆள்வோம். சான்றோர் சித்திரம். ஒருமுறை எட்டயபுர அரண்மனைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு புலவர் வந்திருந்தார். அரண்மனை அவையில் நடந்த புலவர் கூட்டத்தில் ஈன்றெழு ஒன்றை கொடுத்து பாடல் ஒன்றை இயற்றி தருமாறு வேண்டினர். அக்கூட்டத்திற்கு இரண்டு நண்பர்கள் சென்றிருந்தனர். பலரும் பாடல் இயற்றி கொடுக்க அனைத்து பாடல்களும் நண்பர்கள் இருவரும் பாடல்களை சிறந்தென தேர்ந்தெடுத்த அப்புலவர் இருவரும் பாரதி என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தனர். அவ்விருவரில் ஒருவர் சுப்பிரமணிய பாரதியார், மற்றொருவர் சோமசுந்தர பாரதியார். பேச்சாளர், சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர், இலக்கிய ஆய்வாளர் என பன்முக ஆளுமை கொண்ட நாவலர் சோமசுந்தர பாரதியார் சிறந்த வழக்கறிஞராகவும் திகழ்ந்தார். வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு வ.உ.சி. யின் அழைப்பை ஏற்று ரூபாய் 100 சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பை ஏற்றார். என்னிடம் 2 சரக்கு கப்பலோடு மூன்றாவது ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று வ.உ.சி. பெருமிதத்துடன் இவரை குறிப்பிடுவார். இவர் தமிழ் இலக்கண இலக்கிய ஆய்வுகளில் ஈடுபட்டவர்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியுள்ளார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னின்று செயலாற்றியவர். தசரதன் குறையும் கையேறி நிறையும், திருவள்ளுவர் சேர் தாயமுறை, தமிழும் தமிழரும் முதலிய பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். தொல்காப்பிய பொருளதிகார அகத்திணையில், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றிற்கு உரை எழுதியுள்ளார். இவர்கள் சீர்திருத்தங்களில் ஈடுபட்டு கொண்டு சடங்குகள் இல்லாத திருமண விழாக்களை முன்னின்று நடத்தினர். வ.உ.சி., சுப்பிரமணிய சிவா ஆகியோர் மீதான வழக்குகளில் அவர்களுக்காக அவர் வாதாடியது குறிப்பிடத்தக்கது. அவருடைய தீர்ந்த தமிழ்ச் சான்று. கட்டளை அல்லது நல்ல தமிழ் நடைக்கு எளிதில் பொருள் விளங்கும் எழுத்து தெளிவு இன்றியமையாதது. இயல் வழக்கில்லா அருஞ்சொற்களும் பொருள் பல குறித்து மருள வைக்கும் பொதுச் சொற்களும் விரவும் நடைமுறைச் செய்யுள் வழக்கில் ஒவ்வொருவரும் விரும்புவர். எளிமையும் தெளிவும் எழுத்தில் பேச்சிலும் எம்மொழி நடைக்கும் இனிமையும் எழிலும் என்று உதவும் என்பது எல்லோர் உடன்பாடு. பிராக்கெட்டில் நாவலர் சோமசுந்தர பாரதியாரின் நூல் தொகுதி 4 நற்றமிழ் என்னும் கட்டுரையிலிருந்து. பிராக்கெட்டில் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மொழி ஆல்பம்க்கு ஆன்சர். தமிழாக்கம் தருக. Periyar was not only a great social revolutionary. He was something more than that. He is known as a great champion of the underprivileged. Even in this sphere he was much more than that. His sphere of activity was very wide, and when he took up any issue he went deep into it, understood all the aspects of the and did not rest until he had found a permanent solution to it. Communal differences in our society were deep rooted and appeared to be permanent features of our society until Periyar come on the scene.
அதோட தமிழாக்கம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இலக்கண நயம் பாராட்டுக. பிறப்பினால் எவர்க்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செயற்கே வேண்டுமப்பா. நன்மை செய்பவரே உலகம் நாடும் மேற்குலத்தார், திண்மை செய்பவரை அண்டை தீண்ட ஒண்ணாதார். எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம். இந்த பாடலுக்கு இலக்கிய நயம் பாராட்டணும். பேஜ் நம்பர் 127 எடுத்துக்கோங்க. அதில் பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கு வந்து எழுத்து வழக்காக மாற்ற சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தந்திருக்காங்க. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இது வந்து பேச்சு வழக்கு, எழுத்து வழக்காக எழுதியிருக்காங்க. இப்பொழுது எனக்கு புரிந்துவிட்டது, நீயும் புரிந்து கொள். பேச்சு வழக்குனா நம்ம பேசுகிற மாதிரி, எழுத்து வழக்குனா தமிழில் இருக்க மாதிரி. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், நிலத்தை குறையுமடா அப்போ தான் வகுறு நிறையும். ரெண்டாவது, அன்னைக்கு எவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே. மூணாவது, வூட்டாண்ட வெள்ளையாண்ட கொயந்தையே அப்பா எங்கே இஸ்கின்னு போனார். நாலாவது, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளாக சிரமப்படுது. அஞ்சாவது, ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போக சொல். அதோட ஆன்சர் ஃபஸ்ட் ஒனுக்கு நிலத்தை உழ வேண்டும், அப்பொழுதுதான் வயிறு நிறையும். ரெண்டாவது கொஸ்டின், அன்று அவனுக்கு பணம் கொடுத்து உதவியிருக்க வேண்டியது தானே. மூணாவது, வீட்டிற்கு அருகில் விளையாடிய குழந்தையை அப்பா எங்கு இழுத்து கொண்டு போனார். நாலாவது கொஸ்டின், பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை, 3 நாட்களாக துன்பப்படுகிறது. அஞ்சாவது, இரவுக்கு சிற்பாலை காவலுக்கு போகச் சொல். இதுதான் பேச்சு வழக்கில் எழுதுறது. அடுத்தது எண்ணங்களை எழுத்தாக்கு.
ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு எழுதணும். உழைத்து பெற்றெடுத்த உளுந்து மிளக்கெல்லாம் வாழ வழிகண்டு வணிகர் தம் பொருளோடு உள்நாட்டு சந்தைக்கு விற்று வர சொல்லும் விதி உலா வியக்கிறது. இதுதான் இதோட எழுத்தாக்குறது. அடுத்தது வெட்டியும் ஒட்டியும் பேசுதல். கிராமங்கள் நகரமாவது வளர்ச்சியா? ஆன்சர் கிராமங்கள் நகரமாவது வளர்ச்சி. ஒரு நாட்டின் பொருளாதார கிராமங்களின் வளர்ச்சியில் உள்ளது என்று காந்தி கூறியுள்ளார். விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு பெருகும்போது கிராம பொருளாதாரம் உயரும், வேலை வாய்ப்புகள் பெருகும், தொழில்நுட்ப மேம்பாடு அடைய முடியும், தனிநபர் வருமானம் உயரும், தரமான கல்வி, மருத்துவம், போக்குவரத்து விதிகள் ஏற்படும். கிராமங்கள் நகரமாவது வீழ்ச்சி. ஈன்றடி எழுத்து துளிப்பாவை நிறைவு செய்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பூட்டிய வீட்டில் பூத்து சிரிக்கிறது டேஷ் முல்லை. ஆன்சர் ஃபஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. விழும் மரங்கள் அழியும் காடு. ஆன்சர் பாலை. ரெண்டாவது, அப்படியென சொல்லியும் காற்று கூத்தாடுகிறது மேகம். ஆன்சர் குறிஞ்சி. மூணாவது, பூத்த மலரென்று பூக்கிறது. ஆன்சர் மருதம். வானம் அழுகிறது பூமி சிரிக்கிறது டேஷ். ஆன்சர் நெய்தல். கருத்து படத்தை புரிந்து கொண்டு பத்தியாக எழுதுக. இந்த கருத்தை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து ஒரு பத்தியாக எழுத சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியங்கள் 8 தொகை 10 பாட்டு. 8 தொகையில் அகம் புறம்னு 2 இருக்குது, அகமும் புறமும் இருக்குது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. புறத்தில் புறநானூறு, பதிற்று பற்று. அகமும் புறமுல பரிபாடல். 10 பாட்டில் அகம் புறம் இருக்குது. அகத்தில் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநாள்வாடை, பட்டினப்பாலை. புறத்தில் மதுரை காஞ்சி, திருமுக காற்றுப்படை, பெருநாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. இதை பற்றி எழுத சொல்லியிருக்காங்க.
அதோட விடை, சங்க காலத்தில் தமிழில் தோன்றிய நூல்களை சங்க இலக்கியங்கள் என்பர். இவை 8 தொகை 10 பாட்டு ஆகும். 8 தொகை நூல்கள் அகம், புறம், அகமும் புறம் என பிரித்தனர். இவற்றுள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை ஆகிய ஐந்தும் அகப்பொருள் நூலாகும். பதிற்றுப்பத்து புறநானூறும் புறம்பொருள் பற்றிய நூலாகும். பரிபாடல் அகப்புறப் பாடல்களை கொண்ட நூலாகும். பத்துப்பாட்டு அகப்பொருள் பாடல்களை புறப்பொருள் பாடல்கள் என இருவகையாக பிரிக்கலாம். இவற்றுள் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநால்வாடை, பட்டினப்பாலை ஆகிய அகப்பொருள் பற்றிய நூலாகும். மதுரைக்காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பெருநாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை ஆகிய புறப்பொருள் பற்றிய நூலாகும். பேஜ் நம்பர் 120 எடுத்துக்கோங்க. சாரி, 128 எடுத்துக்கோங்க. கீழ்காணும் பகுதியை படித்து பார்த்து பிறமொழி சொற்களை கண்டறிந்து தமிழ் படுத்துக. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்கே இருக்க பிறமொழி சொற்களை கண்டறிஞ்சு அது தமிழ் எழுத சொல்லியிருக்காங்க. வாங்க ஒரு டைம் படிச்சிடலாம். சர்க்கார் கொடுக்கும் சம்பளம் ஜீவனத்துக்கு போதுமா? அதற்குள் ஜீவனம் நடத்த முடியுமா என்று அவர் சிந்தித்தது கிடையாது. சிந்திக்க முயன்றதும் கிடையாது. எல்லாம் மாயை. உள்ளுற நிற்கும் ஆத்மா மாசுபடவில்லை. தான் வேறு, இந்த மாயை வேறு. தான் இந்த பிரபஞ்சத்தை ஆட்டி வைக்கும் சக்தியின் ஒரு அம்சம் என்று திடமாக நம்பியிருந்தார். ஏனென்றால் அவரது ஆத்மா விசாரத்தை சோதனை போட்டு பார்க்க இதுவரை தெய்வங்களுக்கோ மனுஷனுக்கோ அவகாசம் கிடைத்ததில்லை. மனுஷ வக்கரம் முழுவதுமே தன்னை படைத்தவனுக்கு தன்னை ஸ்புடம் போட்டு பார்ப்பது போல தவறு மேல் தவறு செய்து கொண்டிருக்கின்றது. இதோட தமிழாக்கம் பார்க்கலாம். சர்க்காருக்கு அரசு தமிழாக்கம், சம்பளத்துக்கு ஊதியம், ஜீவனத்துக்கு வாங்குவதற்கு, ஜீவனம்க்கு வாழ்க்கை, அப்புறம் ஆத்மாக்கு உயிர், மாயைக்கு பொய்த்தோற்றம், பிரபஞ்சத்தைக்கு அண்டம், அம்சம்க்கு பகுதி, ஆத்ம விசாரத்தை அதுக்கு ஆற்றலின், மனுஷனுக்கோ அப்படின்னா மனிதனுக்கோ, அவகாசம்னா ஓய்வு, மனுஷ வர்க்கம் மனித இனம், பாஸ்புட், எடை, இதுதான் இதோட தமிழாக்கம். அடுத்தது செய்து கற்போம். நீங்கள் அறிந்த ஊர்களின் பெயர்களை தொகுத்து ஒப்படைவு உருவாக்குக. அடுத்தது நிற்க அதற்கு தக. ஆளுமை திறன் என்பது ஒருவரது ஒழுங்கமைந்த இயங்கியல், நடத்தை, உணர்வு, சிந்தனை ஆகியவற்றை குறிக்கிறது. தன்னம்பிக்கை, நேர்மறை சிந்தனைகள், அடிப்படை ஒழுக்கங்கள், உடற்பயிற்சி ஆகிய அனைத்துமே ஆளுமை பண்புகள் அடங்கும். இமயா இருசக்கர வாகனம் ஓட்ட பழகுகிறாள். ஓட்டுகையில் இடையில் தடுமாறி கீழே விழுகிறாள். கற்றுக் கொடுக்கும் அவளுடைய அண்ணன் உன்னால் இருசக்கர வாகனம் ஓட்ட இயலாது என்கிறான். நீங்கள் மாயாவாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? இந்த சூழ்நிலை நீங்கள் மாயாவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு கேட்குறாங்க. அடுத்தது பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினருக்கு நன்றியுரை நிகழ்த்த ஆசிரியர் அழைக்கிறார். இந்நிலை நீவர் என்ன செய்வீர்? இந்த இதில் நீங்கள் என்ன செய்வீங்க? நன்றியுரை ஆசிரியர் அழைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் நிற்க அதற்கு தக. ஃபஸ்ட்டு, முயற்சி திருவினையாக்கும், நிச்சயம் என்னால் முடியும். எல்லோருக்கும் ஆரம்பத்தில் சிரமமாக இருக்கும், ஆனால் அதை பொருட்படுத்தாமல் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் பிறருக்கு உதவி செய்யவில்லை என்றால் எதிர்மறையும் சொற்களை பேசாமல் இருப்பதே நாம் அவருக்கு செய்யும் மிகச்சிறந்த உதவி. ரெண்டாவதுக்கு, எம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கு நன்றியுரை நிகழ்த்த ஆசிரியர் என்னை அழைக்கும்போது சிறிது தாமதிக்காமல் ஆசிரியரின் சொல்லை தட்டாமல் மேடை பயத்தை தள்ளி வைத்துவிட்டு சிறப்பு விருந்தினரின் பண்பு, திறன், சிறப்பு போன்றவற்றை நினைவில் கொண்டு நன்றியுரை ஆற்றச் செய்வேன். அடுத்தது படிப்போம் பயன்படுத்துவோம். நீதிமன்றம். அஃபிடேவிட் அப்படின்னா ஆணையுறுதி ஆவணம். அலகேஷன் அப்படின்னா சாட்டுரை. கன்வர்சேஷன்னா தண்டனை. ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. பிளான்டிஃப் வாதி. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.